கஸ்தூரி மஞ்சள், கே கேரட் திருவி நல்லா இரண்டையும் ஒன்றாக சேர்த்து முகத்தில் தடவுங்கள். தடவி ஒரு பத்து நிமிடம் கழித்து முகத்தை கழுவி விடுங்கள். பேபி பவுடரை யூஸ் பண்ணுங்கள். முகம் நல்லா அழகாக இருக்கும். இதை நீங்கள் போட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த முறை உங்களுக்கு நான் வேறு டிப்ஸ் தருகிறேன். முக சுருக்கம், சோர்வு அந்த மாதிரிலாம் இருக்காது முகம். நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். செஞ்சு பாருங்கள், அழகாக இருக்கும் முகம்.